அவர் மன்னிப்பு ஏன் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்தார் அப்படின்னா, கடந்த காலங்கள்ல வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்ன அந்த தகவல் அடிப்படையில் நம்ம சில விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். சித்தராமையா பேசியிருக்காரு, தேவேகவுடா அவர்கள் பேசியிருக்காங்க, குமாரசாமி அவர்கள் பேசியிருக்காங்க. நாம எல்லாம் திராவிட திராவிட குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்லி பேசியிருக்காங்க. சி எம் இப்ராஹிம் கூட வந்து நம்ம எல்லாம் திராவிடரு அப்படின்னு சொல்லி அவங்க கூட பேசியிருக்காங்க. இந்த திராவிடரு அப்படிங்கிற இந்த வார்த்தை எங்க இருந்து வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க இருக்கிற மொழிகளை வந்து ஆய்வு பண்ணாங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது இந்தியாவுல வந்து இந்தோ ஆரிய குடும்பம் போல இங்க திராவிட குடும்பத்துல வந்து ஒரு எண்பத்தி நாலு மொழிகள் இருக்கு. அந்த எண்பத்தி நாலு மொழிக்கும் வந்து தாய்மொழியாக தமிழ் இருக்கு அப்படின்னு சொல்லி கால்டுவெல் தான் வந்து தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், அது உட்பட துளு, இது உட்பட எண்பத்தி நாலு மொழிகளை வந்து ஆஹ் திராவிட குடும்பத்தை சேர்ந்த ஆஹ் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி ஆஹ் கால்டுவெல் தான் முதல் முதலாக அதை அறிவிக்கிறாங்க. அந்த கருத்தை வந்து எல்லா மாநிலத்துக்காரும் ஏத்துக்கிறாங்க. கால்டுவெல் சொன்ன அந்த திராவிடம்ன்ற அந்த கருத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. ஆனா தமிழிலிருந்து தான் எல்லா மொழியும் வந்தது அப்படிங்கிறத அவங்க ஏற்கல, நாங்க வந்து அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. சமீபத்துல வந்து யுனைடெட் நேஷன்ல வந்து இந்தியாவுடைய பிரதம மந்திரியா இருக்கிற இன்னைக்கு இருக்கிற பிரதம மந்திரியா இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல பேசுறாரு. வேணா அந்த வீடியோ அந்த வீடியோ நான் இணைக்கிறேன்.
दुनिया की दुनिया की सबसे पुरानी भाषा तमिल भाषा है। कि दुनिया की सबसे पुरानी तमिल भाषा भारत की भाषा है, हम भारतीयों की भाषा है।
அடிப்படையில வந்து இந்தியாவின் பிரதம மந்திரி எதன் அடிப்படையில வந்து எந்த ஆதாரத்தின் அடிப்படையில அவர் சொல்றாரு அப்படின்னா, சில ஆய்வாளர்கள் இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்றாங்க. உதாரணமா நோம் சுமிசிக்கு வந்து சொல்றாரு, உலகத்தின் தாய்மொழி வந்து தமிழ் தான் சொல்றாரு. ஆலிஸ் கோலியர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியா உலகத்தின் ப- பழமையான மொழி வந்து தமிழ் தான் சொல்றாரு. அந்த அடிப்படையில தான் kamalhaasan சொல்லியிருப்பாருன்னு நான் நம்புறேன்.
கவிராஜ மார்க்கம் ஒண்ணு, சப்தமணி தர்ப்பணம் ஒண்ணு, ரெண்டு தான் பழமையான.
ரெண்டு தான் பழமையான நூல். ஓகே.
இந்த கவிராஜ மார்க்கத்தை எழுதியவன் யாருன்னு கேட்டா அமோகவர்ஷன் அப்படின்னு.
ம். அமோக ம்.
அமோகவர்ஷன் என்ற ராஷ்டிரகூட அரசன் அந்த இலக்கணத்தை எழுதினான்.
ம்.
அமோகவர்ஷனுடைய மகளானவருடைய பெயர் இளங்கோ பிச்சி.
ம். இளங்கோ பிச்சி. ஆ.
இந்த இளங்கோ பிச்சியை திருமணம் செய்து கொண்டவன் விஜயாலய சோழன். அதுல வந்து அறுபது விழுக்காடுக்கு மேல வந்து தமிழ் இருக்கும்.
எது? அலே கன்னடால.
அலை கன்னடால.
அலே கன்னடானா என்ன ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
அலை கன்னடனா தமிழ் தான்.
ம்.
தமிழ்ல வடவழியில சேர்த்தது.
நீங்க சொல்ற கருத்தை கன்னடக்காரங்க ஏத்துக்குவாங்களா?
கன்னடக்காரங்க ஏத்துக்கலன்னா உண்மை தானே. இல்லைன்னா அவங்க அது
இல்ல, அலே கன்னடானா அதுக்கான விளக்கம் சொல்லுங்க.
அலை கன்னடனா இப்ப வந்து எதுக்கு அவங்க வந்து அலை கன்னடம் தள்ளிடுறாங்க, ஏன் பயன்படுத்த மாட்டேன்றாங்க?
ஆ. ஆ, அதுதான் இப்ப எனக்கு என்னுடைய கேள்வி. அலே
ஏன் கன்னடல ரகரம் இருக்கும், ரகரம் இருக்கும்.
ஆ.
இந்த ரகர ஒலியும் ரகர ஒலியும் இப்ப இருக்கிற ஒச கன்னடால் இருக்காது.
ம். ஒச கன்னடால இருக்காது. ஓகே.
சம்ஸ்கிருத சொல் சொற்களை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அந்த மொழியை வந்து பின் தள்ளுறாங்க, பின்னுக்கு தள்ளுறாங்க.
ம். அந்த அலே கன்னடாவை பின்னாடி முன்னுக்கு தர்றாங்க.
ஆமா, இதுல வந்து நான் நாக பாஷையினுடைய ஈற்று ஒலிகளையும் சங்கத சம்ஸ்கிருத பாஷையினுடைய ஈற்று ஒலிகளையும் கலந்து ஒரு மொழிக்கான சப்தமணி தர்ப்பணம் பண்றேன்றான்.
ம். ம். சரி ஆச்சு.
ನಾಗ ಭಾಷೆಯ ಕೊನೆಯ ಅಕ್ಷರಗಳನ್ನು ಸಂಸ್ಕೃತ ಭಾಷೆಗೆ ಹೊಂದಿಸಿ, ಸಂಸ್ಕೃತ ಭಾಷೆಗಳಿಂದ ಕೊನೆಯ ಶಬ್ದಗಳನ್ನು ನಾಗಭಾಷೆಗೆ ಹೊಂದಿ ನಾನು ಒಂದು ಭಾಷೆಗೆ ಸಬ್ದಮಣಿ ದರ್ಪಣವನ್ನು ಬರೆದೆ சொல்றான்.
ம்.
இது அவன் சொல்றான்.
ம்
இதுல நம்ம வந்து யாரையும் பகையா எடுக்கல, அவன் சொல்றான்.
ம்
சாலா காலே ஆகி கன்னடமாகுது, சாலா சாலே ஆகி கன்னடமாகுது, பாலா பாலே ஆகி கன்னடமாகுது, அதுக்கு முன்ன சம்ஸ்கிருதமா இருக்கு.
வணக்கம். சமீபத்துல வந்து kamalhaasan அவர்கள் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் வந்து பிறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தத்துல வந்து அவர் சொன்னாரு. ஆக்சுவலா அவர் வந்து அந்த அர்த்தத்தை சொல்ல வரல, நம்ம எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் அவர் சொல்ல வந்தாரு. ஆனா அது கர்நாடகாவில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாக ஒரு விவாத பொருளா போயிட்டு இருந்துச்சு. கன்னட அமைப்புகள் வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. ஆனாலும் அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் உறுதியாக இருந்தாரு. அவர் மன்னிப்பு ஏன் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்தார் அப்படின்னா, ஆஹ் கடந்த காலங்கள்ல வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்ன அந்த தகவல் அடிப்படையில் நம்ம சில விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து சித்தராமையா பேசியிருக்காரு, தேவேகவுடா அவர்கள் பேசியிருக்காங்க, குமாரசாமி அவர்கள் பேசியிருக்காங்க, நாம் எல்லாம் திராவிடர் திராவிட குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்லி பேசியிருக்காங்க. ஏன் சிஎம் இப்ராஹிம் கூட வந்து நம்ம எல்லாம் திராவிடரோ அப்படின்னு சொல்லி அவங்க கூட பேசியிருக்காங்க. இந்த திராவிடரு அப்படிங்கிற இந்த வார்த்தை எங்க இருந்து வந்தது அப்படின்னு பார்க்கணும். இது வந்து இந்த மதம் பரப்ப வந்த அந்த மத போதகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இங்க இருக்கிற மொழிகளை வந்து ஆய்வு பண்ணாங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது இந்தியாவுல வந்து இந்தோ ஆரிய குடும்பம் போல இங்க திராவிட குடும்பத்துல வந்து ஒரு எண்பத்தி நாலு மொழிகள் இருக்கு. அந்த எண்பத்தி நாலு மொழிக்கும் வந்து தாய்மொழியாக தமிழ் இருக்கு அப்படின்னு சொல்லி கால்டுவெல் தான் வந்து தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், அது உட்பட துளு, இது உட்பட எண்பத்தி நாலு மொழிகளை வந்து ஆஹ் திராவிட குடும்பத்தை சேர்ந்த திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி ஆஹ் கால்டுவெல் தான் முதல் முதலாக அதை அறிவிக்கிறாங்க. அந்த கருத்தை வந்து எல்லா மாநிலத்துக்காரும் ஏத்துக்கிறாங்க. கால்டுவெல் சொன்ன அந்த திராவிடம்ன்ற அந்த கருத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. ஆனா தமிழிலிருந்து தான் எல்லா மொழியும் வந்தது அப்படிங்கிறத அவங்க ஏற்கல, அதை அவங்க மறுக்கிறாங்க. நாங்க வந்து அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. சமீபத்துல வந்து யுனைடெட் நேஷன்ல வந்து இந்தியாவுடைய பிரதம மந்திரியா இருக்கிற இன்னைக்கு இருக்கிற பிரதம மந்திரியா இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல பேசுறாரு. என்ன அந்த வீடியோ அந்த வீடியோ இணைக்க
कि दुनिया की दुनिया की सबसे पुरानी भाषा तमिल भाषा है।
ஆஹ் இது துனியாவுக்கே வந்து ரொம்ப பழமையான மொழி வந்து தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எந்த அடிப்படையில வந்து இந்தியாவின் பிரதம மந்திரி அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு, எதன் அடிப்படையில வந்து எந்த ஆதாரத்தின் அடிப்படையில அவர் சொல்றாரு அப்படின்னா, சில ஆய்வாளர்கள் இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்றாங்க. உதாரணமா நோம் சுமிசிகி வந்து சொல்றாரு, உலகத்தின் தாய்மொழி வந்து தமிழ் தான் சொல்றாரு. ஆலிஸ் கோலியர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியா உலகத்தின் ப பழமையான மொழி வந்து தமிழ்
அதே போல் எல்லிஸ் துரை.
தான் kamalhaasan சொல்லியிருப்பாருன்னு நான் நம்புறேன். ஆனா கன்னடத்துக்கு தாய்மொழி அப்படிங்கிறது நான் சொல்ல வரல. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் நம்ம தனித்தனி குடும்பங்களாக பிரிஞ்சிருக்கோம். இன்னைக்கு வந்து உன் நான் நீ என்னால தான் வந்தேன் அப்படின்னு சொன்னா அது யாரும் ஏற்க போறது கிடையாது. ஆனாலும் கடந்த கால ஆய்வாளர்கள் சொன்ன அந்த அடிப்படையில தான் வந்து kamalhaasan வந்து ஆஹ் தமிழிலிருந்து தான் வந்து பிறந்திருக்கும் அப்படின்ற அடிப்படையில அவர் சொன்னாரு. ஆனா அது ஒரு பெரிய இஷ்யூவா மாறி போச்சு.
கன்னட மொழி வந்து எந்த காலகட்டத்தில் உருவானது, கன்னடத்தில் உருவான முதல் இலக்கியம் என்ன அப்படிங்கிற கேள்விலாம் வந்து ஐயா தமிழ் அவர்கிட்ட நம்ம கேட்க வந்திருக்கோம். வாங்க போவோம். ஐயா வணக்கம் ஐயா. கன்னடத்துல இருந்து தமிழ் மொழி வந்தது அப்படின்றத கன்னடாவில் ஏற்கல, அது நமக்கு பிரச்சனை இல்லை, இப்போ அதுக்குள்ள நம்ம போகல. ஆனா முதல் க கன்னட இலக்கியம்னா எது, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
கன்னடம் உருவானது அப்படின்றத விட தமிழர்கள் தமிழுக்கு செய்த கேடுகள், தமிழர்கள் தமிழுக்கு செய்த கேடுகளால் இன்னைக்கு நாம இந்த சிக்கலை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ம்
தண்டி மகாகவி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் தன் தமிழை இவ்வளவு ஒரு நுணுக்கமா இவ்வளவு ஆழமா நேசிச்சு அவர் வந்து என்ன பண்றாருன்னா வடமொழி ஒலிகளை தமிழுக்குள்ள கொண்டு வந்தார்.
ம் ம் ம்
வடமொழி, அதாவது வடமொழியில வந்து சிக்கொலிகள் இருக்கும். அந்த ஒரு மொழி பேசினா தொண்டையில வந்து சிக்கிக்கும். ஹ, இப்ப மாடு மேய்க்கிறோம்னு வச்சுக்கோ அப்படின்னா அது உள்ளும் போகாது வெளியும் போகாது, பா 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 உள்ளும் போகாது வெளியும் போகாது. இது மாதிரியான ஒரு ஒலிகளுக்கு, அதாவது இந்த காட்டுல ஆடு மாடுகள் மேய்க்கிற மக்களுக்காக, அங்கிருந்து வந்த அனாரி மக்களுக்காக அவர்கள் மொழியும் வந்து அவர்களுடைய மொழியும் இலக்கணத்துல பதிவு செய்யணும் அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா தொல்காப்பியனுடைய வரையறை மீறி, தொல்காப்பியம் என்ன சொல்றாருன்னா வடவெழுத்து ஒருவி அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
வட என்னவே சொன்னா கூட அந்த ஒ ஒலியை தள்ளி தள்ளிட்டு நீ தமிழ்ல எழுதுன்னு சொல்றாரு தெளிவா. அதாவது அந்த மாதிரி தொல்காப்பியனுக்கே ஒரு இரண்டகத்தை செஞ்சுட்டு அவர் வட ஒலிகளை வந்து தன்னுடைய அணி இலக்கணத்துல செய்கிறார்.
செய்தார் யாரு?
தண்டி மகாகவி.
தண்டி மகாகவி. இப்ப நம்முடைய கேள்வி அது இல்லை ஐயா.
ஆமா இருங்க, அவரு தான் வந்து சமஸ்கிருதத்துக்கும் இலக்கணம் பண்றாரு, தமிழுக்கு மட்டும் இல்ல சமஸ்கிருத இலக்கணத்தையும் அவர் தான் எழுதினார்.
ஓ ம்
அப்ப இந்த பக்கம் சமஸ்கிருதத்துக்கு மொழியே கிடையாது, அந்த மொழிக்கும் ஒரு இலக்கணம் எழுதி தமிழுக்கும் ஒரு கேடு செஞ்சுட்டு அவர் நல்லது செஞ்சாரோ போயிட்டாரு. இந்த அணி இலக்கணத்தை பின்பற்றி தான் கவிராஜ மார்க்கம்ன்ற ஒரு நூல் வெளியே வருது கன்னடத்துல, முதல் இலக்கியம்.
எது கன்னடத்துல? அது முதல் இலக்கியமா? ஓ ம்
அதுதான் வந்து கன்னடம்னு சொல்றாங்க. ஆனா வந்து அது முழுமையா படிச்சா
இல்ல இல்ல நீங்க மொத்தமே வந்து ரெண்டு பழமையான நூல் சொல்றாங்க. ஒண்ணு கவிமார்க்க,
கவிராஜ மார்க்கம் ஒண்ணு, சப்தமணி தர்ப்பணம் ஒண்ணு, ரெண்டு தான் பழமையான.
ஆ ரெண்டு தான் பழமையான நூல்.
இந்த கவிராஜ மார்க்கத்தை எழுதியவன் யாருன்னு கேட்டா அமோகவர்ஷன் அப்படின்னு.
ஓகே. ம் மூவாஷ்.
அமோகவர்ஷன் என்ற ராஷ்டிரகூட அரசன் அந்த இலக்கணத்தை எழுதினான்.
ம் ம் ம்
ஒரு சிலர் சொல்றாங்க அமோகவர்ஷனுடைய அரசவையில இருந்த ஒரு ஜெயின துணை எழுதுனதா சொல்றாங்க. ஆனா வெளிப்படையா அமோகவர்ஷன் தான் எழுதுனு சொல்றாங்க. இந்த அமோகவர்ஷன் யாருன்னு கேட்டா அவனுடைய, நான் சுருக்கமா சொல்லிடுறேன், அமோகவர்ஷனுடைய மகளாக பிறந்தவள் பெயர் வந்து இளங்கோ பிச்சி.
ம் ம்
அமோகவர்ஷனுடைய மகளாக அவருடைய பெயர் இளங்கோ பிச்சி.
இளங்கோ பிச்சி. ஆ
இந்த இளங்கோ பிச்சியை திருமணம் செய்து கொண்டவன் விஜயாலய சோழன்.
ம் ம்.
இதை வந்து நீங்க நோட் பண்ணணும்.
ம்.
இளங்கோ பிச்சி அவர்களை திருமணம் செய்து கொண்டவர் விஜயாலய சோழன். அமோகவர்ஷன் எழுதிய இந்த இலக்கண அடிப்படையாக கொண்டுதான் க- கவிராஜ மார்க்கம் என்ன இந்த நூல் வந்து உருவாகுது.
ம். ம். உருவாகுது. முதல் கன்னட இலக்கிய நூல்.
முதல் ஆமா, அது கவிராஜ மார்க்கம். இது வந்து சப்தமணி தர்ப்பணம்.
சப்தமணி தர்ப்பணம் என்ன சொல்லுது? கவி மார்க்க இது கவிராஜ மார்க்கம் என்ன சொல்லுது?
அது வந்து கவிதைகளுடைய அரசன், அதாவது கவிதைகளை வந்து வடமொழிகளை சேர்த்து எப்படி எழுதுறது, ஒரு கம்பீர பாட்டையில போனோம்.
எது எப்படி?
அது ச- அதாவது என்னன்னு சொன்னா மணிப்பிரவாள நடைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல.
ஆ ஆ ம்
அதாவது ஷா ஜா ஹான்னு இந்த ஒரு ஆறு எழுத்து இல்லையா, அந்த எழுத்துக்களை பயன்படுத்தி இலக்கணம், அதாவது ஒரு கவிதைகளை எழுதுறது.
ம் ம்
பெரும்பான்மையா வந்து அதை வந்து அந்த காலத்துல வந்து அப்படிதான் எழுதின்னு வந்தாங்க. இப்போ இதை வந்து அடி அடித்தளம் இட்டவர்கள் அமோகவர்ஷனும் இந்த தண்டி மகாகவியும்.
ம்.
இவர்களுக்கு அப்புறமா வந்து என்னன்னா அதுல வந்து அறுபது விழுக்காடுக்கு மேல வந்து தமிழ் இருக்கும்.
எது? அலே கன்னடாவில்.
அலை கன்னடால.
அலே கன்னடானா என்ன ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
அலை கன்னடனா தமிழ் தான்.
ம்.
தமிழ்ல வடவழிகளை சேர்த்தது.
நீங்க சொல்ற கருத்தை கன்னடக்காரங்க ஏத்துக்குவாங்களா?
கன்னடக்காரங்க ஏத்துக்கலன்னா உண்மை தானே, இல்லைன்னா அவங்க அது
இல்ல, அலே கன்னடானா அதுக்கான விளக்கம் சொல்லுங்க.
அலை கன்னடனா இப்ப வந்து எதுக்கு அவங்க வந்து அலை கன்னடம் தள்ளிடுறாங்க, ஏன் பயன்படுத்த மாட்டேன்றாங்க,
ஆ ஆ அதுதான் இப்போ எனக்கு என்னுடைய கேள்வி. அலே அலே கன்னடாவில் என்னென்ன இருக்கும், என்னென்ன மாதிரிலாம் இருக்கும்?
ஏன் ஏன் தள்ளிடுறாங்க? தமிழ் தான் இருக்கும்.
ஆ
அலை கன்னடல ரகரம் இருக்கும், ரகரம் இருக்கும்.
ஆ
இந்த ரகர ஒலியும் ரகர ஒலியும் இப்ப இருக்கிற ஒச கன்னடால இருக்காது.
ம் ஒச கன்னடாவில் இருக்காது. ஓகே.
அவங்க என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க அதை வந்து என்னன்னா அதுல வட, அதாவது சம்ஸ்கிருத சொல் சொற்களை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அந்த மொழியை வந்து பின் தள்ளுறாங்க, பின்னுக்கு தள்ளுறாங்க.
ம். அந்த அலே கன்னடாவை பின்னாடி கொண்டு தர்றாங்க.
ஆமா, இதுல வந்து தெளிவா சொல்றான் சம்ஸ்கிருத. ஆஹ் இவன் என்ன சொல்றான்னா, கேசிரா கேசிராஜன் அவனுடைய இலக்கண நூல்ல, நான் நாக பாஷையினுடைய ஈற்று ஒலிகளையும் சங்கத சம்ஸ்கிருத பாஷையினுடைய ஈற்று ஒலிகளையும் கலந்து ஒரு மொழிக்கான சப்தமணி தர்ப்பணம் பண்றேன்றான்.
ம் ம் ம். சரி, ஆச்சு.
அவன் வந்து மொழிக்கு இல்லை, இது நோபடி, இது என்ன எல்லாருக்கும் சொல்றது என்னன்னு சொன்னா,
சப்தமணி தர்ப்பணம்னா என்ன?
அதாவது ஒலி இலக்கணம்.
ம்.
தர்ப்ப தர்ப்பணம்னா இப்ப நம்ம முன்னோர்களை வந்து ஓலையில எழுதுனாங்க, ஓலையில எழுதுனாங்க.
கன்னடாவிலேயே. ம் ம் ம்.
தர்ப்பணம்னா புல்லு. ஏன் புல்லுல எழுதுறாங்க? புல்லுல எழுத முடியுமா?
எழுத முடியாது.
எழுத முடியாது இல்லையா?
ம்.
அப்ப தர்ப்பணம் ஏன் பேர் வந்தது அப்படின்னா,
எப்படி? அதை தான் கேட்குறேன். கன்னடோடைய முதல் இலக்கணத்துக்கு சப்தமணி தர்ப்பணம் ஏன் பேர் வச்சு?
தர்ப்பணம் ஏன் வந்து தர்ப்பணம்னாக்கா புல்லுன்னு அர்த்தம்.
ஆ ம்
அதாவது கிரேக்கர்கள் வந்து நம்ம ஓலையில எழுதி வச்ச மாதிரி சுருள் ஓலைகள் எழுதுவாங்க.
ம்
சுருள் புல்லுல மௌரியர்கள்லாம் வந்துட்டாங்கன்னா ஒரு புல்லு இருக்கும், நீளமான புல்லு.
ம் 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 ம்
அந்த புல்லுல அது சுருட்டி வச்சுக்குவாங்க. அது சுருள் ஓலைகள், அது புல்லு.
ம் ம்.
அது அந்த புல்லில் எழுதி வச்சதுனால் அது தர்ப்பணமாகுது.
சரி.
இப்போ இந்த சப்தமணி தர்ப்பத்துல அவன் என்ன சொல்றான்னா, ஸ்ரீ வாஸ்தவிகே சப்தவி நா வித்யா வித்யம் ஸ்தோத்ர தஸ் தவநிபா நிர்மல மூர்த்திகே சவந்திಗೆ வஸ்திரம் ಮೊಕದೊಳ ವಂದನಂ ಪೇಂ கவி சுமனோபானா தவ கடகாச்சாரியா நேவ் துரோகத் பாருங்க, துரோகத்தேனே பாருங்க, கூட வருங்க, துரோகத்தேனே நாம் கவி கேசவனம் யோகி பரசிதானந்த மல்லிகார்ஜுன சுதனம்.
ம்.
அப்போ இந்த கவி சொபனபானாவுக்கு இவன் துரோகம் பண்ணன்றான்.
ம்.
என்னன்னா அவனுடைய இலக்கணத்தை இவன் கத்துக்கின்னு அவனுடைய மகனுடைய மகளை திருமணம் பண்ணிக்கின்னு இந்த கவிராஜ மார்க்கத்தை இவன் வந்து எழுதுறான். இவனே சொல்றான். என்ன சொல்றான்னா கே கே சி ராஜா சொல்றான், நாகபாஷையின் தான்
கே சி ராஜா வந்து எழுதுன எந்த நூலு?
கவிராஜ மார்க்கம் எழுதின கே சி ராஜா.
கவிராஜ் மார்க்கம். ஆ சொல்லுங்க.
அவன் என்ன சொல்றான்னா, ನಾಗಭಾಷೆಯ ಕೊನೆ ಅಕ್ಷರಗಳನ್ನು ಸಂಸ್ಕೃತಿ ಭಾಷೆಗೆ ಹೊಂದಿಸಿ, ಸಂಸ್ಕೃತ ಭಾಷೆಗಳಿಂದ ಕೊನೆಯ ಶಬ್ದಗಳನ್ನು ನಾಗಭಾಷೆಗೆ ಹೊಂದಿ ನಾನು ಒಂದು ಭಾಷೆಗೆ ಶಬ್ದಮಣಿ ದರ್ಪವನ್ನು ಬರೆದೆ சொல்றான்.
ம்.
இது அவன் சொல்றான்.
ம்.
இதுல நம்ம வந்து யாரையும் பகையாடல, அவன் சொல்றான் இது.
ம்.
அப்போ என்னன்னாக்கா அதுல அவன் தெளிவா சொல்றான். இந்த கன்னட அறிஞருங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களே தெளிவா சொல்லுவாங்க. என்ன, கன்னட இந்த சம்ஸ்கிருத ஒலிகள் வந்து அகரத்துல முடியும், தமிழ் ஒலிகள் வந்து சரி அவங்க மொழியில போடும், ஏன் தமிழ்னு சொல்ல போறோம் நம்ம? நாகபா மொழியினுடைய நாகபாஷையுடைய ஒலிகள் வந்து அன்விகிதியில முடியும்.
உதாரணமா
உதாரணமா இப்போ கருப்புக்கு சம்ஸ்கிருதத்துல காலா, குழந்தைக்கு சம்ஸ்கிருதத்துல பாலா, அதே மாதிரி வந்து பள்ளிக்கூடத்துக்கு சம்ஸ்கிருதத்துல சாலா, இப்படி வரும்.
ம். ம். ம்.
சாலா காலா பாலா இப்படி வரும். அப்போ தமிழ்ல இருக்க இந்த நாகபாஷையில இருக்கிற எகர ஒலியை அதுக்கு போடுறோம். அப்போ காலா காலே ஆகி கன்னடமாகுது, சாலா சாலே ஆகி கன்னடமாகுது, பாலா பாலே ஆகி கன்னடமாகுது. அதுக்கு முன்னே சம்ஸ்கிருதமா இருக்கு. அதே மாதிரி சம்ஸ்கிருதத்துல இருக்கிற அகர ஒலிகளை எட்டு எண்டுங்கள அகர ஒலி வருது, அந்த ஒலிகளை வந்து நாகமொழிக்கு போடுறான். இப்போ இங்க போடும்போது என்ன ஆகுதுன்னா, வந்தான் அப்படின்பது அன்விகுதியில முடியும், வந்தாள் அப்படின்னு அன்விகுதியில முடியும், போனாள் அப்படின்பது அன்விகுதியில முடியும், அப்புறமா எகர ஒலியில முடியும். எங்கே வந்தாயோ இப்படி முடியலையா, இதுங்களை பயன்படுத்தி என்ன பண்றேன்னா இந்த ஒலிகளை இதுக்கு பயன்படுத்துறான். வந்தாள் வந்தா வந்தா வகரம் பகரமா மாறும்.
ம். ம்.
திரிபிலக்கணம் இருக்கு இல்லையா, தமிழ்ல திரிபிலக்கணம், வகரம் பகரமாக மாறும், சகரம் தாகரம் மாறும். இந்த இதை திரிபிலக்கணத்தை பயன்படுத்தி இந்த ஒலிகளை இங்க கடன் வாங்கி இதுக்கு கொடுத்து, இந்த ஒலிகளை கடன் வாங்கி அதுக்கு போட்டு ஒரு மொழிக்கான இலக்கணத்தை செஞ்சேன் அப்படின்னு இவன் சொல்றானே தவிர, இது கமல் சொன்னது நான் சொன்னது நீங்க சொன்னது இல்லை, இது அவங்க சொல்றாங்க.
ம். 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 அவங்க இலக்கியம் சொல்லுது.
உருவாக்கி உருவாக்குன இலக்கியம் சொல்லுது.
ஒரு மொழி எப்படி உருவாகுதுன்னு சொல்றீங்க. எந்தெந்த மொழி? ஒன்று சமஸ்கிருதம், இன்னொன்று நாக நாகமொழின்னா அது எப்படி நீங்க தமிழ்னு எடுத்துக்கிறீங்க?
நாகமொழின்னு சொல்றான். தமிழ் நாகமொழி அப்படின்னு சொன்னா நாகர்கள்னாவே தமிழ் தான்.
ம்.
நாவை அகத்திலிருந்து அகத்தில் இருப்பதை நாவால் பேசிய மக்கள் நாகர்கள்.
ம்.
இது வந்து என்னன்னா சும்மா அப்படி போற போக்கு சொல்லப்படல. நாகரிகம்ன்ற சொல்ல அங்கந்தான் வருது. நம்ம நாகரிகம்ன்றோம். என்ன நாகரிகம்னா நாகர் நாவலன் தீவு.
ம்.
இது நாவிலிருந்து பேசக்கூடிய மக்கள் பேச்சு உருவான மொழியே நாவலன் தீவு தான்.
ம். ம்.
அதனாலதான் இது நாவலன் தீவுன்றது.
ம்.
சில பேர் சொல்ல உலகத்திலேயே முதல் முதல் பேசி பழகப்பட்ட மக்கள் வாழ்ந்த நாடு இது.
ம். முதல் முதல் இலக்கியம் கன்னட இலக்கியம்.
ஆமா ஆமா, கன்னட. ம், K C Raja.
K C Raja.
இப்ப க- தமிழ்ல நெடுங்கணக்கு இருக்கு, அ ஆ இ ஈ உன்னு இருக்கு.
ம். ம்.
இவன் என்ன சொல்றான், இவன்துலயே இங்கேயும் நெடுங்கணக்கு இருக்கு.
ம்.
அந்த நெடுங்கணக்குல பாருங்க, நான் என்ன சொல்றேன் பாருங்க, கன்னடத்துல நெடுங்கணக்கு, தமிழ்ல நெடுங்கணக்கு இருக்கு.
ம். ம்.
தமிழ்ல நெடுங்கணக்கு அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ இருக்கு இல்லையா? கன்னடத்துல வந்து அதே தான் இருக்கும். ஆனா ஒரு நாலு எழுத்து வட சொல்ல வரும். இங்க பாருங்க, அ ஆ இ ஈ உ ஊ. இங்க வந்து ரு ரு வரும், ரு ரு ஏ ஏ.
ம்.
இது இது பாருங்க, இது வந்து இது வட சொல்லுது, ரு ரு. பாருங்க, இந்த எழுத்தெல்லாம் இப்ப கிடையாது. இப்ப இதெல்லாம் வந்து கன்னடங்களும் எடுத்துட்டாங்க. இது இந்த இந்த ரெண்டு எழுத்து எடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
இதனுடைய ஒலி என்னன்னே தெரியாது.
ம்.
அ, ஔ அம் பாருங்க, இங்க இந்த ஒலி கிடையாது. இந்த மாதிரி வந்து பதினாலு எழுத்துங்களா அவன் கொடுக்குறான், அந்த அந்த ஒலி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். அப்ப இந்த தமிழ்ல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் இதுலயே இருக்குதுன்னு சொல்றாங்க.
இது இருக்கு, இதுல இருக்கு ஒண்ணு.
காணாத இருக்குன்றீங்க.
அதுல வந்து என்னன்னா ஒரு சிலது வந்து த இருக்காது. பாருங்க, அ ஆ இ ஈ உ ஊ இருக்கும். அதே மாதிரி ஏ ஏ ஓ ஔ இருக்கு, அக்கு இருக்காது இதுல இருக்கியா? பாருங்க, இந்த ஔ வரைக்கும் இந்த பன்னெண்டு எழுத்துக்குது. மொத்தம் எவ்வளவு இருக்குது இதுல?
ம்.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு, பதினாலு எழுத்து இருக்கு.
ம்.
பதினாலு எழுத்து. தமிழ்ல வந்து பன்னெண்டு எழுத்து இருக்கு, பன்னெண்டு எழுத்து இருக்கு, ஆறு எழுத்து.
பன்னெண்டு எழுத்து. ம். ஒரு ஆறு எழுத்து.
இவ ரெண்டு எழுத்து சேர்த்துக்கிறாங்க.
ம்.
அ- அக்குன்ற எழுத்து இதுல கிடையாது.
கிடையாது.
அது என்னுடைய நம்ம தமிழர் செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம் என்னன்னா, அக்கு நம்ம கிட்ட இருக்கிறதுனால உலகத்திலேயே தமிழ் தான் முதல் மொழின்றதுக்கான நிறுவனத்துக்கான ஆதாரம் அக்குல தான் இருக்கு.
ம்.